வழிபாட்டு ஆண்டு காலத்தினுடைய இறுதி வாரத்திற்கு அடியெடுத்து வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே பொதுக்காலத்தினுடைய 34வது ஞாயிறாகிய இன்றைக்கு நம்முடைய தாயாம் திரு அவை கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இனிய நாளாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையானது தானியேல் புத்தகத்தினுடைய 7ஆம் அத்தியாயத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இதனை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
மானிட மகனின் ஆட்சி உரிமை என்றும் உள்ளதாகும். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 13 முதல் 14 முடிய. அந்நாட்களில் இரவில் நான் கண்ட காட்சியாவது, வானத்தின் மேகங்களின் மீது மானிட மகனைப் போன்ற ஒருவர் தோன்றினார். இதோ, தொன்மை வாய்ந்தவர் அருகில் அவர் வந்தார். அவர் திருமுன் கொண்டு வரப்பட்டார். ஆட்சி உரிமையும் மாட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவரது ஆட்சி உரிமை என்றும் உள்ளதாகும். அதற்கு முடிவே இராது. அவரது அரசு அழிந்து போகாது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 93. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர் நம்மை குருக்களாக ஏற்படுத்தினார். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 முடிய.
கிறிஸ்துவே நம்பிக்கைக்குரிய சாட்சி. இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர், மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர். இவர் நம்மீது அன்பு கூர்ந்தார். தமது சாவு வாயிலாக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார். ஆட்சி உரிமை பெற்றவர்களாக, அதாவது நம் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தினார். இவருக்கே மாட்சியும் ஆற்றலும் என்றென்றும் உரியன. ஆமேன். இதோ அவர் மேகங்கள் சூழ வருகின்றார். அனைவரும் அவரை காண்பர். அவரை ஊடுருவ குத்தியோரும் காண்பர். அவர் பொருட்டு மண்ணுலகின் குலத்தார் அனைவரும் மாரடித்து புலம்புவர். இது உண்மை. ஆமேன். அகரமும் நகரமும் நானே என்கிறார் கடவுளாகிய ஆண்டவர். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவரும் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக. வர இருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்ற பெறுக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 18வது பிரிவு 18 வார்த்தைகள் 33 37 முடிய. அக்காலத்தில் பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம், நீ யூதரின் அரசனா என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, நீராக இதை கேட்கின்றீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கின்றீரா என்று கேட்டார். அதற்கு பிலாத்து, நான் ஒரு யூதனா என்ன?
உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள், நீ என்ன செய்தாய் என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, எனது ஆட்சி இந்த உலக ஆட்சி போன்றது அல்ல. இந்த உலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என்னுடைய காவலர்கள் போராடி இருப்பார்கள். ஆனால் என்னுடைய ஆட்சி இந்த உலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். பிலாத்து அவரிடம், அப்படியானால் நீ அரசன்தானோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, அரசன் என்று நீர் சொல்லுகின்றீர். உண்மையை எடுத்துரைப்பதே என்னுடைய பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவருமே என் குரலுக்கு செவிசாய்க்கின்றனர் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மற்றும் ஒரு ஞாயிறு, வழிபாட்டு ஆண்டு காலத்தின் இறுதி ஞாயிறு, பொது காலத்தினுடைய 34வது ஞாயிறு, இறுதி ஞாயிறாகி இன்றைக்கு கிறிஸ்து அரசர் என்கின்ற இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை எண்ணி பெருவிழாவாக கொண்டாடி மகிழ திரு அவை இன்றைக்கு நமக்கு அழைப்பு தந்திருக்கின்றது. கிறிஸ்து அரசர் என்று சொல்லும் பொழுது அவருடைய ஆட்சி எங்கே, அவருடைய ஆட்சி வருக என்று ஜெபிக்கின்ற மக்களாகிய நாம் அந்த ஆட்சிக்கு உரியவர்களாய் நாம் வாழ இறை ஆட்சி சமூகம் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான குழுமத்திலே நாமும் பங்காளிகளாய் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல அற்புதமான நாளிலே இறை வார்த்தையினுடைய ஒளியிலே சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். கிறிஸ்துவினுடைய பிறப்பே ஒரு எதிர்மறையான விளைவை அந்த அரசர்கள் மத்தியிலே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி தந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். காரணம், அன்றைக்கு ஞானிகள் கீழ்த்திசையிலிருந்து வந்து அவரை பார்க்க வேண்டும் என்று அரசவைக்கு சென்று தேடிய பொழுது ஏரோது அரசன் கலங்கினான் என்பதை பார்க்கின்றோம். எனவே அவன் கூறுகின்றான் ஞானிகளை பார்த்து, நீங்கள் போய் அவரை வணங்கிவிட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள், நானும் போய் வணங்க வேண்டும் என்று கூறுகின்றான். ஆனால் உள்ளத்தினுடைய ஆழத்திலே அவனுக்கு ஒரு கலக்கமும் பயமும் அச்சமும் இருந்தது. வேறு ஒரு அரசனா, அதுவும் குழந்தையாய் பிறந்திருக்கின்றதா என்கின்ற அந்த கேள்வியை அவன் கேட்டு பார்த்ததாலேயே ஞானிகள் தன்னிடம் திரும்பி வராத போது 2 வயதுக்கு கீழ்ப்பட்டிருக்கின்ற எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று விடுங்கள் என்று அராஜகத்தோடு அவன் குழந்தைகளையெல்லாம் கொன்றான் என்று மத்தேயு நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். இதே போல லூக்கா நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்ற மற்றும் ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். மரியாள் தன்னுடைய குழந்தையை தூக்கிக் கொண்டு ஆலயத்திலே வந்து காணிக்கையாக்கிய பொழுது அங்கு ஒரு நல்ல அற்புதமான காட்சி நடக்கின்றது. என்ன காட்சி என்று விவரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த குழந்தையை தன்னுடைய கரங்களிலே வாங்கிக் கொண்டு அந்த குழந்தையை குறித்து கூறுகின்ற பொழுது தீர்க்கதரிசி சிமியோன் கூறுகின்றார், இந்த குழந்தை பலருக்கு வீழ்ச்சியாக எழுச்சியாக இருக்கும், எதிர்க்கப்படுகின்ற அறிகுறியாக இருப்பார், உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும், இதனால் பலருடைய உள்ளங்களினின்று எண்ணங்கள் வெளிப்படும் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு சூழலில்தான் அந்த குழந்தை பிறப்பெடுத்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே எதிர்க்கப்படுகின்ற அறிகுறியாகவே அவருடைய வாழ்வு, அந்த வாழ்வினுடைய பயணம் அமைந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு நேரத்திலே அப்பத்தை பிட்டு பலுகச் செய்து கொடுத்த போது அவரை எப்படியாகிலும் அரசராக்கிவிட வேண்டும் என்று ஒரு கூட்டம் துடித்தது. ஆனால் அதே வேளையிலே அவர் அந்த அரசர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையை விடுக்கின்ற பொழுது, மறைநூல் அறிஞர்களுக்கெல்லாம் சாபங்கள் சொல்லுகின்ற பொழுது, ஐயோ கேடு என்று சொல்லுகின்ற பொழுது, இவரை எப்படியாகிலும் ஒழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டினார்கள் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். அதே போல வல்லமையோடு லாசரே வெளியே வா என்று சொன்னபோது இறந்து கிடந்த அந்த லாசர் உயிரோடு வெளியே வந்தபோது கூட அவரையும் கொன்றுவிட வேண்டும் என்று தீர்மானித்தது என்று சொல்லி நாம் அறிய பார்க்கின்றோம். எனவே இறைவனது ஆட்சி, இறை ஆட்சி சமூகம், இறை ஆட்சி வருக என்று நாம் சொல்லுகின்ற பொழுது இது மண்ணுலக அரசர்களுடைய ஆட்சி போன்றது அல்ல என்பதுதான் உண்மை. சவால் நிறைந்ததாக, முற்றிலும் வேறுபட்டதாக, நிறைந்த நல்ல விழுமியங்களை கைக்கொண்டு இருப்பதாகவே இந்த இறையாட்சி சமூகம் அமைந்திருந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு முறையும் நாம் ஜெபிக்கின்ற பொழுதெல்லாம் உமது அரசு வருக என்று சொல்லி ஜெபிப்பதற்கு ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இந்த ஆட்சி அங்கே இங்கே என்று அல்ல, அது நமது மத்தியிலேயே இருக்கின்றது. எப்பொழுது உலகத்தாரை போல இல்லாமல் உலகத்திலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்ட மக்களாய் கிறிஸ்து அரசருடைய விழுமியங்களையெல்லாம் வாழ்விலே கை கொண்டு ஒழுகுகின்ற பொழுது நமது மத்தியிலே அந்த ஆட்சி இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அந்த ஆட்சிக்குரிய மக்களாக நாம் இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. அவ்வாறு நாம் அந்த இறைமகனுக்கு, அந்த இறைமகனது ஆட்சியினுடைய சொந்தக்காரர்களாக நாம் இருக்கின்ற பொழுது நாம் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். சாவு என்பது அந்த ஆட்சியிலே வாழ்வோருக்கு இல்லை என்பதுதான் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மை. ஏனென்றால் அந்த இறையாட்சி சமூகத்திலே சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமே வாழ்வார்கள், நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்பதுதான் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அற்புதமான ஒரு பரிசு. எனவே நாம் வாழும் காலத்திலே எந்த அரசை சார்ந்திருக்கின்றோம் என்பதை கேட்டு பார்த்து உலகத்திலிருந்து நாம் பிரித்தெடுக்கப்பட்டு இறைவனது ஆட்சிக்குட்பட்ட மக்களாய் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். அதன் வழியாக வாழும் காலத்திலே இந்த அரசுக்கு, மண்ணுலக அரசுக்கு நம்முடைய வாழ்வு, நம்முடைய சாட்சியம் ஒரு சவாலாக இருக்க நாம் துணிந்து போராட இந்த வாழ்வை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள விழைவோம். அதன் வழியாக நிலை வாழ்வை நாம் ஒவ்வொருவருமே சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கேளுங்கள், மகிழுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். ஆமென்.